வணக்கம். பகவான் ஸ்ரீ கோலகமுடி வெங்கைய சுவாமி அவர்களின் ஜீவ சமாதி அமைந்திருக்கும் நெல்லூருக்கு அருகில் உள்ள கோலகமுடி ஆலயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். வெங்கைய சுவாமி அவர்கள் சத்யஸ்ரீ சாய்பாபா எவ்வாறு தமக்காக ஓர் இடத்தை அமைத்து அங்கே அமர்ந்து மக்களுக்கு சேவை செய்து இறைவனடி சேர்ந்து இறைவனாக மாறினாரோ, அவ்வாறே கோலகமுடி வெங்கைய சுவாமிகளும் நெல்லூருக்கு அருகில் ஓர் சிறு கிராமத்தில் பள்ளி கொண்டு சுமார் 100வது அகவையில் இறைவனடி சேர்ந்து மக்களுக்கு இறைவனாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அழகிய அற்புதமான சித்திர வேலைப்பாடுகளுடன் தங்கமயமான வண்ணத்தில் ஒளியூட்டப்பட்டு ஆலயம் பிரகாசமாக கண்களையும் கவனத்தையும் வசீகரித்து தன்னகத்தே வைத்துக் கொள்கிறது. அப்படி ஓர் அற்புதமான ஆலயம் இந்த கோலகமுடி வெங்கைய சுவாமி அவர்களின் ஆலயமாகும். நெல்லூரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஓர் அற்புதமான ஆலயம். நித்தம் நித்தம் இங்கு வந்து செல்லும் பக்தர்களுக்கு ஆயிரம் ஆயிரமாக லட்சம் லட்சம் மக்களுக்காக அன்னதானம் இங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஜீவ காருண்யத்தை வலியுறுத்தும் மதங்களே இந்த உலகில் எப்போதும் நிலைத்து நின்று சாதித்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறே இந்த ஆலயமும் மக்களுக்காக, இங்கு வருகின்ற பக்தர்களுக்காக பசியாற்றி அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி பிணிகளை போக்கி சந்தோஷம் கொடுத்து சமாதானமாக வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறது. அப்படி ஓர் அழகிய ஆலயம். இங்கு வந்து அமர்ந்து செல்வது ஓர் மனதிற்கு இதமான மருத்துவ தீர்வு போலவே காணப்படுகிறது. அப்படி ஓர் அற்புதமான ஆலயம். எத்தனையோ பக்தர்கள் இங்கு வந்து சற்றே இளைப்பாரி மனதில் களைப்பாரி மகிழ்ச்சியாக செல்கிறார்கள். வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் அன்பர்களே நண்பர்களே வந்து செல்லுங்கள். இறைவனடி மகிழ்ந்து போற்றுங்கள். நன்றி.